நிறுத்திக்கலாம். நிதி ஆதாரம் என்னது? நிதி ஆதாரம். திமுக இன்னைக்கு ஒரு கட்சி இருக்குதுன்னா என்ன அர்த்தம்னா 1000 கணக்கு 2000 கணக்கு இல்ல, அதாவது நிறுவனம் ஆயிடுச்சு. நான் இப்ப போன் பண்ணி இந்த பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் திமுக காசு கொடுக்குறேன், ரைட்டுங்களா? சரி, நெட்டை டவுன்லோட் பண்ணா திமுக காசு கொடுக்குறேன், ரைட்டுங்களா? அவங்க தன்னுடைய கட்சியை அடுத்த 1000 வருஷத்துக்கு 500 வருஷத்துக்கு சூரிய சந்திரன் உள்ள அளவுக்கு பணத்தை எங்க வைக்கிறோமோ அங்க வச்சிருக்காங்க. என்னது அங்க வச்சிருக்காங்க? சும்மா பேங்க்ல வைக்கிறதுல வேஸ்ட், பிசினஸ்ல வைக்கணும். தம்பி ஆர்வமா கிரிக்கெட் பார்த்தோம்னா காசு அவங்களுக்கு போகும், ரைட்டுங்களா? சொல்ல வருது என்ன பண்ணாலும் போகும். அப்ப கட்சி நிதி ஆதாரத்தோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது, ரைட்டுங்களா? கார்பஸ் ஃபண்டு. இப்போ உதாரணமா ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு 16 லட்ச ரூபா போட்டீங்கன்னா மாசம் உங்களுக்கு ஒரு 12,000 ரூபா கிடைக்கும். இதே போஸ்ட் ஆபீஸ்ல வந்து நீங்க 1000 கோடி போட்டீங்கன்னா எவ்வளவு கிடைக்கும்? கணக்கு பண்ணி டாக்ஸ் எல்லாம் கட்டி, ரைட்டா? இப்படி டாக்ஸ் எல்லாம் கட்டியே பல ஆயிரம் கோடி வச்சிருக்காங்க டெபாசிட்டா கட்சியில. அப்ப அந்த வட்டியிலேயே கட்சி ஓடுமா ஓடாதான்? இப்ப அண்ணன் இன்னைக்கு நைட் சோறு போட போறாரு, ஆப்பிள் பழம் கொடுத்துருக்காரு, ரைட்டா? இதுக்கெல்லாம் நிதி ஆதாரம் எங்க, ரைட்டுங்களா? அப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சாதாரண ஆள் கிடையாது. உண்டி குலுக்கியே பெரிய கார்பரேட் கம்பெனி மாதிரி சொத்து வச்சிருக்காங்க.
24 100 தான் கம்யூனிஸ்டுக்கு.
கார்பஸ் கம்யூனிஸ்ட், இப்ப கம்யூனிஸ்ட் கிடையாது. இந்த உலகத்துல கம்யூனிஸ்டே வாழ முடியாது, கட்சியை நடத்த முடியாது. கார்பஸ் வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்க? கார்பஸ், நிதி ஆதாரம், கார்பஸ் ஃபண்ட், ரைட்டுங்களா? வச்சிருக்கிறாங்க. அப்போ கவனத்தை இந்த கட்சி பொருளாளர் யாரு? கவனத்தை நிதி ஆதாரத்தில் வையுங்கள். அதுக்காக நிதி ஆதாரத்திற்கு கட்சி நடத்துறேன், நான் ஒரு மேட்டர் பண்ணி ஒரு முடிச்சு அப்படி பண்ணாதீங்க. மக்கள்கிட்ட 5 ரூபா 10 ரூபா வசூல் பிரிங்க. நாளைக்கு எப்ப கட்சி நடத்த உனக்கு எப்படா காசு இருந்துச்சு, மக்கள்கிட்ட வசூல் பண்ண இருந்தா கட்டு தூக்கி போடு அப்படின்னு பில் புக்கை தூக்கி போடணும். கேட்கவே முடியாது. தந்தை பெரியாரை கேட்கவே முடியாது. தந்தை பெரியார்கிட்ட உனக்கு எப்படியா பணம் வந்து கேட்க முடியாது. எந்த பதவியிலும் இல்லை, எந்த அதிகாரத்திலையும் இல்லை, ஊழல் பண்றது கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ண முடியாது. அவருக்கு தெரியும். நான் அவர் ஒரு இயக்கம் வச்சிருக்காரு, அவர் ஒரு பாலிசி வச்சிருக்காரு. அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஊழல் பிரச்சனை கேட்டுன்னு உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அப்படிலாம் போடக்கூடாதுல்ல. அப்ப நான் போய் எலெக்ஷன் நிற்க மாட்டேன், நான் அங்கெல்லாம் போக மாட்டேன். ஆனா எனக்கு நிதி ஆதாரம் வேணும், ரைட்டா? என் கூட போட்டோ எடுத்தா 5 ரூபா, என் கூட உட்காந்தா 10 ரூபா, இப்படியெல்லாம் வசூல் பண்ணாரு அவரு, ரைட்டுங்களா? வசூல் உண்மைதான், அது தப்பு இல்ல. எப்ப நான் வரேன் இடைக்கிட எனக்கு நானே கொடுப்பேன். அப்பதாங்க ஒரு அஸ்திவாரத்தை ஆட்ட முடியும். மக்கள் காசு ஒன்றும் பண்ண முடியாது, ரைட்டுங்களா? சொல்றது அவர் காசு இல்லை அது. அப்போ அது போல நீங்க ஒரு கார்பஸை உருவாக்குங்கள். அது கார்பஸ். அப்ப பொருளாளர் சீக்கிரம் அடுத்த வருஷம் மீட்டிங் போடுங்க, ரைட்டுங்களா? 1 கோடி ரூபா கார்பஸ் இருக்கு, சொந்த பில்டிங் இருக்கு இந்த கட்சிக்கு அப்படின்னா அடுத்த வருஷம் 2000 விஜய் எப்போ கூட்டணி தேர்தல் நிக்கிறேன்னாரு?
26 அலையன்ஸுக்கு பேசுவார், ரைட்டுங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்பஸை விட்டுட்டு மீதி எதெல்லாம் பண்ணீங்கன்னா அலையன்ஸுக்கு பேச மாட்டாங்க, ரைட்டுங்களா? பொருளாளர்கிட்ட அந்த கவனம் இருக்குது, நீங்க பாத்துக்கோங்க. யாருக்கிட்ட வேணாலும் 5 ரூபா வாங்குங்க, 10 ரூபா வாங்குங்க. இப்ப சும்மா விட்டு அனுப்பாதீங்க, ரைட்டுங்களா? 10 ரூபாவது வாங்குங்க, வங்கி கணக்கு போடுங்கன்னு கொடுத்து நன்கொடை கொடுத்து கட்சியை நடத்த சொல்லுங்க. ஒருத்தர் ஒரு பிரயோகம் அப்பதான் சரியா வரும். இல்லாட்டி போகாதுங்க, சும்மா ஆரம்பிப்போம் போயிடும். பணம் இல்லைண்ணே அதனால போயிடுச்சு. அவர் என்ன பண்ணுவாரு, பரமசிவனுக்கு எல்லாம் இருக்குது, பணம் இல்லை அப்படின்னு. பணம் மேட்டர் கிடையாதுன்னு மக்கள் நினைச்சா சிறுதுளி பெருவெள்ளம். என்னது சிறுதுளி பெருவெள்ளம். அப்போ ஒரு நம்ம நான் ஒரு மாவட்ட அளவுல ஒரு விஷயத்த எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கார்பஸ் கண்டிப்பா வேணும். அது மக்களா திரட்டி தரணும், மக்களா திரட்டி தரணும், அது கணக்குக்கு உட்படணும். நாம எதுவும் வேற எதுவும் சொல்லல. ஆக கவனத்தில் கொள்ள வேண்டியது, கட்சி நடத்துங்க, கட்சிக்கு உறுதுணையாக வந்து தகவல்களை சேமிங்க, அறிவு தகவல்கள். அந்த மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள்கிட்ட இருந்து கேட்காதீங்க, அடித்தட்டு மக்கள் இருந்து கேட்காதீங்க. அந்த மக்களுக்கு இவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை ஒரு சட்டத்துல இருக்கு, அந்த சட்டம் வேற எவனோ எங்கேயோ போட்டிருக்கான், அங்க ஏதோ ஒரு அமெண்ட்மெண்ட் இருக்கு. இப்ப அதை பிடிக்கணும். எதை பிடிக்கணும்? அந்த டாப்பை பிடிக்கணும். இது செங்கல்பட்டு உள்ள நுழையாம பார்த்துக்கணும். அந்த சட்டம் செங்கல்பட்டு நுழையாம பார்த்துக்கணும். இது இந்த கவனம் இருந்தால், சட்ட விழிப்புணர்வு இருந்தால் அந்த சாதாரண மக்களுக்கு வரும் முன்னே தடுத்து, அவனுக்கே தெரியாது நம்மளாலதான் தடுத்துச்சு தெரியாது. அப்போ ஒவ்வொன்றும் உங்களுக்கு சிம்டம்ஸ் அங்கங்கே கீழே எனக்கு இந்த பிரச்சனை வருது, புது பிரச்சனை இருக்குது, நத்தத்துல பிரச்சனை இருக்குது, ஊர்ல பிரச்சனை இருக்குது, தண்ணியில பிரச்சனை இருக்குது. இவர் இப்ப ஐயா சொல்றாரு இல்லையா, விவசாய நிலத்துல வாய்க்கால பிரச்சனை, எல்லாத்துலயும் உள்ள சட்டம் இருக்கு. உள்ள போனீங்கன்னா அது ஒரு ஆக்ட் இருக்கு, ரைட்டுங்களா? அந்த ஆக்ட் எதிராக இருக்கு, ஆக்ட் படி தான் அவர் செயல்படுறாரு கலெக்டர், ரைட்டா? அப்ப அவர் ஆக்ட் படி செயல்படுறாருன்னா அப்ப நாம ஆக்டை மாத்த வேணுமா, இல்ல அவர் ஆக்ட்ல இருக்கிறபடி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம ப்ரெஷர் பண்ணணுமா நமக்கு தெரிஞ்சிடும். அவரு பண்ணலன்னா கவலை கிடையாது, கோர்ட்ல ஆர்டர் வாங்கி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அவரை பண்ண வைக்கலாம். சட்டத்துல இடம் இருந்தா அவர் ஆர்டர் போடணும்னு அவசியம் இல்லை, ஆர்டர் நம்ம வாங்கிக்கலாம். அப்ப கார்பஸ் தேவைப்படுது, கோர்ட்டுக்கு போறது என்ன தேவைப்படுது? கார்பஸ் தேவைப்படுது. வழக்கு நடத்த உங்களுக்குன்னு ஒரு அட்வொகேட்டு கோர்ட்ல டெய்லி உட்காந்துருக்கணும், ரைட்டுங்களா? ஹைகோர்ட்ல ரிட்டிலேயே இருக்கணும் ஒரு ஆள். என்னது அங்க கவர்மெண்ட் பிளீடரு செங்கல்பட்டுக்காக ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, கவர்மெண்ட் பிளீடர். யோ அங்க என்னையா கட்சி சும்மா ரிட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 50 ரிட்டு வருது, என்ன பண்ணிட்டு அங்க வரணும். இந்த தாசில்தார் வேலையை செய்யல, இந்த கலெக்டர் வேலை செய்யல, டெய்லி 50 ரிட்டு எங்க இருக்கணும்? அங்க இருக்கணும். 50 ஒரு ரிட்டுக்கு 5000 ரூபாய் செலவாகுது. நீங்க கட்சி வைக்கல வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைந்த செலவு சொல்றேன். ஏன்னா மற்றவங்க 50,000 30,000 வாங்குறான். தேவ 50 ரிட்டு டெய்லி உனக்கு இதாவா வேலைன்ட்டா நம்ம வைக்கலங்க திறமையா ஜட்ஜிக்கிட்ட பேசி ஐயா போடுங்கன்னு கேட்டு வாங்குற டேலண்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. மொத்த கலெக்டர் பிடிஓ கிட்ட எல்லாம் வந்து உங்க வீட்டுல வந்து பேப்பர் பேப்பர் கொடுத்துட்டு போவான். எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? இப்ப அவங்க 50 ரிட்டு போடுறதுக்கு தெம்பு இல்லையா?
1 கோடி ரூபாய் எனக்கு இருக்குன்னா நான் ஆள் செட் பண்ணிடுவேன். என்னது 1 crore set பண்ணிட்டா அங்க ஆள் செட்டு. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் மனு தபால் அனுப்புறீங்க, 60 நாள்ல வேலை நடக்கல, நேரம் அங்க ரிட்டு. ரைட்டுங்களா? அவன் ஜட்ஜி சொல்லுவாரு, வரையறுக்கப்பட்ட 12 வாரங்களுக்குள் இந்த மனுதாரர் முனுசாமியின் கோரிக்கை சட்டப்படி இருந்தா முடிச்சு விடுங்க. நம்ம சட்டப்படி இருந்தா கேட்க போறோம், அவன் கொடுத்தாகணும். ரைட்டுங்களா? கோர்ட்டுக்கு பதில் சொல்ல பையில தூக்கிட்டு கலெக்டர் அலையணும். என்னது பையில தூக்கிட்டு அலையணும்? என்னப்பா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு நீ வந்துடவே கூடாதுப்பா, நான் ஹைகோர்ட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும், செய்யணும். ரைட்டுங்களா? இதுதான் கார்பஸ். என்னது இது கார்பஸ் பண்ணும். கார்பஸுக்கு 1 கோடிக்கு ஒன்றும் மேட்டர் கிடையாது. ரைட்டுங்களா? சொல்ல வருது 1 கோடிக்கு ஒன்றும் மேட்டர் கிடையாது. 1 லட்சம் பேர் 1000 கொடுத்தா சரி ஆயிடுச்சு 1 கோடி. அதான கட்சி, அதான கட்சி வச்சு அதுக்கு மட்டும் ஹைகோர்ட்டுக்கு மட்டும் ஒரு ஆளை போட்டுருங்க. அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்றீங்க? தன்னை காப்பாத்துறதுக்கு கோடிக்கணக்கில் வச்சுக்கிட்டு வக்கீல் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கான். மக்களுக்காக வந்து அங்க வக்கீல் இருக்கான். உங்களுக்குள்ள தானே நாம செஞ்சுக்கலாம். இது எதுவுமே சட்டத்தில் தடை கிடையாது. இது எதுவுமே சட்டத்தில் கிடையாது. நீங்க நீதிமன்றத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, சாமானியன் நீதிமன்றத்தை தனதாக்கி கொள்ளவில்லை. சாமானியன் உதிரி உதிரியாக 5 லட்சம் ரூபாய்க்கு கீழே ஆண்டு வருமானம் இருப்பதால் அவனால எதுவும் பண்ண முடியாது. அவனை பிரிச்சே வைப்போம். அவன் ஒண்ணு சேர்ந்தா ஒரு இடத்துல கார்பஸ் உருவாகும், அவனை ஒண்ணு சேராம விடுவோம். பை காஸ்ட் பை ஸ்டேட்டு என்ன வேணாலும் பேசி பிரிச்சு வைப்போம். ஒண்ணு சேராம உதிரியா இருக்கிற வரைக்கும் அவனோட சக்தி ஒண்ணு சேராது அப்படின்னு இருக்கு. அப்போ உங்க பகுதிக்கு வேணும் வேலை செய்யணும்னா மொத்த நாட்டோட ஸ்ட்ராட்டஜி சட்டசபையில என்ன நடக்குதோ அந்த சட்டங்கள் உங்க கைக்கு வரணும். நீதிமன்றத்துல உங்களுக்கான ஆள் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா லோக்கல் ஸ்டேஷன்ல போய் நின்று பேசிட்டு வர தேவையில்ல, அவங்க வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க. என்ன பரமசிவனன் 10 வருஷம் பரமசிவனன் இதே மெடிக்கல் இருப்பாரு, அடுத்த 10 வருஷம் அவர் ராஜகுருவா மாறணுமா? அப்ப தானா நடக்கணும் இல்லைன்னு ரைட்டா? தானா நடக்கணும். அதான நம்ம பாக்குறது. ஒரு விவசாயம் என்ன, ஒரு விவசாயம் என்ன, ஒரு தோப்பு வளர்க்கறது என்ன, அதே போல இந்த மக்களை வளர்க்கறது ஒரு தோட்டக்கலை தான் இது. ரைட்டா? அது வளர்ந்து நிற்கும். நம்ம ஒண்ணு பண்ணி வச்சுட்டு போனோம்னா அப்படி ஒரு இயக்கத்தை நீங்க கட்டுங்கன்னா பின்னாடி நான் இருக்கிறேன், வேலை செய்யறேன். ரைட்டுங்களா? பொருளாளருக்கு கார்பஸை மட்டும் கவனிங்க, தலைவர் வந்து ஸ்ட்ராட்டஜியை கவனிங்க, மாவட்ட நிர்வாகத்துடைய திட்டம் மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய போறாங்க, பலாபலன் வந்தா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருங்க, எதிராக இருக்க தடுத்து நிறுத்துற வேலைகளை பாருங்க. அதுக்கப்புறம் அங்கங்க ஆக்சிடென்ட் ஆகுது மக்கள். அவன் இந்த மாதிரி இந்த 3 விஷயத்துல ஆக்சிடென்ட் ஆவான். நான் சொன்ன மாதிரி அகங்காரத்துல ஆக்சிடென்ட் ஆவான், அவனை அங்கங்க காப்பாத்தி விடுங்க. அப்படி பண்ணா ஒரு இயக்கம் மிக சிறப்பாக போகும், மக்கள் நலன் சார்ந்த இயக்கமாக இருக்கும். அதே போல நானும் வந்து உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்டதுல ஒரு பக்கத்துணையாக இருப்பேன். மிக விரைவில் இன்னும் ஒரு 10 நாட்களிலே என்னுடைய 4வது புத்தகம் தமிழ்நாடு அரசின் மானிய கோரிக்கைகளை தொகுத்து எழுதியிருக்கிறேன். கடந்த 10 வருஷமா நிலத்துல நில சம்பந்தமா பட்டா சம்பந்தமா சட்டசபையில என்ன பேசுறாங்க, பேசியிருப்பார்ல அமைச்சர், பேசியிருப்பார்ல, அந்த உரையெல்லாம் தகவல் பெறும் உரிமை சட்டத்துல வாங்கி அதுல இப்ப நிறைய இடத்துல அம்மாவை பத்தி புகழ்ந்திருக்கோம், கலைஞரை பத்தி புகழ்ந்திருக்கோம். அதெல்லாம் எடிட் பண்ணிட்டு ஒரு கண்டென்ட் மட்டும் ஒரு 250 பக்கத்துக்கு ரெடி பண்ணி முக்கியமான கண்டென்ட் மட்டும் எடுத்து இப்ப அடுத்த மானிய கோரிக்கை அடுத்த மாசம் பேச போறாங்க. பேசுவதற்கு முன்னாடி சட்டசபையில ஒரு 50 புத்தகம் நான் கொடுக்க போறேன். என்னது எப்பா நீ 10 வருஷமா பேசணும்ல, மக்கள் நீ வருஷம் வருஷம் பேசுற, நான் எங்கடா கேட்க போறேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கல, வாங்க நான் இப்ப ரெடி பண்ணிட்டேன். நான் ரெடி பண்ணி இப்ப அதுக்கு யாருதான் சட்டசபையில கொண்டு போய் கொடுக்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பாஸ் கூட வாங்கி கொடுத்துருவேன் ரைட்டா. மேல லாபியில ஒரு 50 பேர் கொடுத்து வரவங்களா கொடுக்கணும்ல. இப்பதான் எனக்கு பரமசிவன் ஞாபகம் வந்திருக்காரு. 13ஆம் தேதி ரிலீஸ் கோயம்புத்தூர்ல. ஒரு சிம்பிளா ரெடி பண்ணி ஒரு 50 புக்கு முதல்ல பிரிண்ட் போட்டுறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கரெக்ஷன்லாம் அதை சொல்லுவாங்க. ஏன்னா அதுல அமௌண்ட் தொகை ஒதுக்குனதெல்லாம் வராது, தப்பு இல்லாம அச்சடிக்கணும். மற்ற கதை கட்டுற மாதிரி கிடையாது. ஏன்னா அது மானிய கோரிக்கை சார் அரசோட இது நான் எடுத்துட்டேன் இந்த கடந்த 10 வருஷத்துக்கு. அடுத்து வருவாய்த்துறை மானிய கோரிக்கை KKSSR அறிவிப்பார். இத்தனாம் தேதி பேசுவார். அதுதான் வந்து அடித்தட்டு மக்களோட பட்டாவை பத்தி பேசும். அதுதான் வந்து புறம்போக்கு நிலத்துல பட்டா இருக்கிறவங்களை பத்தி நிலத்தை பத்தி பேசும் ரைட்டுங்களா. அதற்கு முன்னாடி இந்த கட்சி தேசிய விடுதலை கட்சி எனக்கு அங்க பிரஸ் கிளப்ல வச்சு புத்தகத்தையும் வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்க வந்து சட்டசபை உள்ள போய் அங்க மேல லாபியில ஒரு 50 பேர் கொடுக்கலாம், வர எம்எல்ஏக்கெல்லாம் கொடுக்கலாம்னா வாசிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க. ஏய் கடந்த 10 வருஷம் புக்காக போட்டாங்க. மக்கள் நாம அவங்க அலர்ட் பண்ணணுங்க. நீங்க கவலைப்படாம இருக்கிறீங்க. என்னது அங்க பண்ணா கடகோடி கிராமத்துக்கு நாம பண்ற வேலை பயன் போகும். அதுக்கப்புறம் அந்த ஒழுங்கா அடுத்த வேலை அடுத்த வாட்டி 10 வருஷத்தை பண்ணிட்டதுலயே புக் வச்சுட்டாங்க. மக்களுக்கு நாம என்ன பேசுறோம்ன்றது தெரியுது. கீழே கொண்டு போறாங்க. கீழே விவாதிக்க கொண்டு போறதே இல்லை, விவாதிக்கிறது வேற என்ன சப்ப சப்ப மேட்டரா விவாதிச்சுட்டு இருக்கீங்க. அவங்க சோறு சட்டையை பத்தி விவாதிக்கிறது இல்லை ரைட்டுங்களா. நீங்க விவாதிக்கிறதுக்கு நீங்க 4 பேர் உட்காந்து என்ன மச்சான் இன்னைக்கு என்னடா மானிய கோரிக்கை என்ன என்ன விவாதிக்கிறீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்னடா கிரிக்கெட் எப்படி ஆச்சு அதெல்லாம் விவாதிக்கிறீங்க. நான் உங்களை என்டர்டைன்மெண்ட்லேயே வச்சிருக்கான் ரைட்டா. சட்டசபையில என்ன நடக்குதுன்னு வச்சுல உங்களை என்டர்டைன்மெண்ட். நமக்காவது பொறுப்பு வேணாமா, வயசாயிடுச்சு. அவங்களாம் சின்ன அது விளையாட்டு பசங்க பண்றாங்க. 40 வயசுக்கு மேல ஆனாலும் அதே போல இருக்கான். என்ன பொறுப்பா இருந்தாங்கன்னா அந்த நிர்வாகம் நடக்கும். அப்போ நான் செய்யறேன். அந்த புத்தகம் அண்ணனுக்கு வந்த உடனே நான் வந்து 100 புத்தகம் முதல்ல கொடுத்துருவேன் இலவசமா கட்சிக்கு. ஆனா எப்படியாவது சட்டசபையில என்ன சட்டசபையில பாஸ் வாங்கி அவங்களுக்கு உள்ள கொண்டு போய் கொடுத்து, அது ஏன் அப்படி கொடுக்கணும்னா அடுத்த வாட்டி அவங்க யோசிப்பாங்க, மக்களுக்கு பட்டா பத்தி பேசும்போது போன வாட்டி 10 வருஷமா பேசுறதையே திருப்பி பேசிடக்கூடாது, சொன்னதையே சொல்றான் காப்பி பேஸ்ட் பண்ணி அந்த 10 வருஷத்துல இதை பண்றேன் இவ்வளவு பண்றேன் இவ்வளவு பண்றேன்ட்டு பணம் ஒதுக்கிட்டேன் சியூஜிக்கு. என்ன சியூஜிக்கு? தாசில்தாருக்கு, ஆர்ஐக்கு, இந்த ஒரு தாலுகா இருக்குன்னா ஒரு 300 பேர் இருக்காங்கன்னா அந்த 300 பேருக்கு சிஇஜி நம்பருக்குன்னு 2018 ஒதுக்கி பணம் ஒதுக்கியிருக்காங்க. எவங்ககிட்டயும் இப்ப சிஇஜிக்கு போன் காணும். சிஇஜி இல்ல, ஆனா ஃபண்ட் எங்க ஒதுக்கி இருக்கு? மானிய கோரிக்கையில வெளியே வருது பணம் ஒதுக்கி இருக்குன்ட்டு. எங்கப்பா சிஇஜிக்கு இவ்வளவு கோடி ரூபா ஒதுக்கி இருக்காப்ப செங்கல்பட்டு தாலுகால, இங்க எவனுக்குமே சிஇஜி போன காணும். கேட்கணுமா இல்லையா? இல்ல எனக்கு தெரியலைங்க, கவலைப்படல அப்படின்ற. இந்த வாட்டி தகவல் எடுத்து கொடுக்க வேண்டியது ஏன் வேலை? ரைட்டா சொல்றது நம்ம அண்ணன் வந்து பரமசிவன் அதை கண்டிப்பா பார்த்து செய்யணும்னு நினைக்கிறேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு மனமார்ந்த என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.